நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து கிடுகிடு என பள்ளத்தில் கவிழும் முன் மரத்தில் மோதி நின்றது. அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் பயணித்தவர்கள் உயிர் தப்பினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருந்து சோல்ராக் எஸ்டேட் பகுதிக்கு அரசு பேருந்து ஒன்று நாள்தோறும் சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் நேற்று மாலை சோல்ராக் எஸ்டேட் பகுதிக்கு அரசு பேருந்து சென்றுவிட்டு 14 பயணிகளுடன் குன்னூர் நோக்கி வந்து கொண்டிருந்தது. பேருந்தை நந்தகுமார் என்ற ஓட்டுநர் ஓட்டி வந்த பொழுது சின்ன கரும்பாலம் காட்டேரி இடையே சாரல் மழை பெய்து வந்த நிலையில் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கிடுகிடு என பள்ளத்தில் கவிழ சென்றபோது மரத்தில் மோதி நின்றது. இதில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டது. பேருந்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த குன்னூர் டிஎஸ்பி வீரபாண்டி மற்றும் காவல்துறையினர் பேருந்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.